अथ पञ्चमोऽध्यायः। अर्जुन उवाच। सन्न्यासं कर्मणां கிருஷ்ண புனர்யோகம் ச சம்சசி யச்ரேய ஏதயோரேகம் தன்மே ப்ரூஹி சுனிஷ்சிதம்.
அர்ஜுனன் கூறினான், கிருஷ்ணா, முதலில் செயலை துறக்கவும் பிறகு பக்தியுடன் செயலாற்றவும் உபதேசிக்கிறாய். இவை இரண்டில் எது சிறந்ததென்று தயவு செய்து விளக்குவாயாக.
ஸ்ரீ பகவானுவாச்ச. சந்நியாசக கர்மயோகஷ்ச நிஸ்ரேயசகராவுபௌ தயோஸ்து கர்மசந்நியாசாத் கர்மயோகோ விசிஷ்யதே.
இறைவன் கூறினார், செயலை துறப்பதும் பக்தியுடன் செயல்படுவதும் இரண்டுமே விடுதலைக்கு உகந்தவையே. ஆனால் இவை இரண்டில் செயலை துறப்பதை விட பக்தி தொண்டில் செயல்படுவதே மேலானது.
ஜ்ஞேயக ச நித்யசந்நியாசி யோ ந த்வேஷ்டி ந காங்க்ஷதி நிர்த்வந்த்வோ ஹி மகாபாஹோ சுகம் பந்தாத் பிரமுச்யதே.
யாரொருவன் செயலின் விளைவுகளில் விருப்பு வெறுப்பற்றவனோ அவனே நிரந்தரமான துறவியாவான். பலம் பொருந்திய புயங்களை உடைய அர்ஜுனா, அத்தகையோன் எல்லா இருமைகளிலிருந்து விடுபட்டு ஜடக்கட்டுகளை எளிதாய் வென்று முழுமையாய் விடுதலை பெறுகிறான்.
சாங்கியயோகௌ பிருத்தக் பாலாக பிரவதந்தி ந பண்டிதாः ஏகமப்யாஸ்திதஹ சம்யக் உபயோர்விந்ததே ஃபலம்.
ஜட உலகின் ஆய்வறிவு, அதாவது சாங்கியம் என்பது கர்மயோகம், பக்தி தொண்டு இவற்றினின்றும் வேறானதென்று அறிவற்றோரே கூறுவர். உண்மையில் அறிவு சான்றோர் இவை இரண்டில் எதனை முழுமையாய் பின்பற்றினும் இரண்டின் பலனையும் அடையலாம் என்றே புகழ்வர்.
யத்சாங்க்யைஹ பிராப்யதே ஸ்தானம் தத்யோகைரபி கம்யதே. ஏகம் சாங்க்யம் ச யோகம் ச யः பஷ்யதி ச பஷ்யதி.
துறவினால் அடையக்கூடிய அதே நிலை பக்திமயமான தொண்டினாலும் அடையக்கூடியதே என்று எவன் அறிகிறானோ, செயல்முறை வழியும் துறவு முறை வழியும் ஒன்றென்று காண்கிறானோ அவனே உண்மையில் உள்ளதை உள்ளபடி காண்பவனாகின்றான்.
சந்நியாசஸ்து மகாபாஹோ துக்கமாப்தும் அயோகதஹ யோகயுக்தோ முனிஹி பிரம்மா ந சிரேணாதிகச்சதி.
இறைவனின் அன்பு தொண்டில் ஈடுபடாதவரை வெறுமே செயல்களை துறப்பதால் ஒருவன் மகிழ்ச்சி அடைய முடியாது. முனிவர்கள் பக்தி செயல்களால் தூய்மைப்படுத்தப்பட்டு தாமதமின்றி பரத்தை அடைகின்றனர்.
யோகயுக்தோ விசுத்தாத்மா விஜிதாத்மா ஜிதேந்திரியः சர்வபூதாத்ம பூதாத்மா குர்வன்னபி ந லிப்யதே.
பக்தியுடன் செயல்களில் ஈடுபடும் தூய்மையான ஆத்மா மனதையும் புலன்களையும் கட்டுப்படுத்தி எல்லோரிடமும் அன்பு கொண்டவனாகவும் எல்லோராலும் அன்பு கொள்ளப்படுபவனாகவும் ஆகின்றான். எப்போதுமே செயலில் ஈடுபட்டாலும் கூட அத்தகு மனிதன் கட்டுப்படுவதில்லை.
நைவ கிஞ்சித் கரோமீதி யுக்தோ மன்யேத தத்வவித். பஷ்யன் ஸ்ருண்வன் ஸ்பிருஷன் ஜிக்ரன் அஷ்ணன் கச்சன் ஸ்வபன் ஸ்வசன் பிரலபன் விசிருஜன் கிருண்ணன் உன்மிஷன் நிமிஷன்னபி இந்திரியாணீந்திரியார்த்தேஷு வர்த்தந்த இதி தாரயன்.
தெய்வீக உணர்வில் இருப்பவன் கேட்டல், பார்த்தல், தொடுதல், நுகர்தல், உண்ணுதல், செல்லுதல், உறங்குதல், சுவாசித்தல் இவற்றில் ஈடுபட்டிருப்பனும் உண்மையில் தான் ஒன்றுமே செய்வதில்லை என்பதை எப்போதும் தனக்குள் அறிபவனாக இருக்கின்றான். ஏனெனில் பேசும்போதும் கழிக்கும் போதும் கண்களை மூடி திறக்கும் போதும் பெறும்போதும் ஜடப்புலன்களே அவற்றின் விஷயங்களுடன் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றன என்றும் தான் அவற்றினின்றும் வேறுபட்டவன் என்றும் அவன் எப்போதும் அறிகின்றான்.
ब्रह्मण्याधाय कर्माणि सङ्गं त्यक्त्वा करोति यः लिप्यते न स पापेन पद्मपत्रमिवाम्भसा।
பற்றின்றி கடமைகளைச் செய்து பலன்களை பரமபுருஷ பகவானுக்கு அர்ப்பணிப்பவன் தாமரை இலை எவ்வாறு நீரால் பாதிக்கப்படுவதில்லையோ அதுபோல பாவ விளைவுகளால் பாதிக்கப்படுவதே இல்லை.
कायेन मनसा बुद्ध्या केवलैः इन्द्रियैरपि योगिनः कर्म कुर्वन्ति सङ्गं त्यक्त्वा आत्मशुद्धये।
பற்றை துறந்து உடல், மனம், அறிவு மற்றும் புலன்களால் கூட தூய்மை அடையும் நோக்கத்துடன் யோகிகள் செயல்படுகின்றனர்.
युक्तः कर्मफलं त्यक्त्वा शान्तिमाप्नोति नैष्ठिकीम्। अयुक्तः कामकारेण फले सक्तो निबध्यते।
உறுதியான பக்தி கொண்ட ஆன்மா கலப்பற்ற அமைதியை அடைகிறான். ஏனெனில் அவன் எல்லா செயல்களின் விளைவுகளையும் எனக்கே அர்ப்பணம் செய்கிறான். ஆனால் தெய்வீகத்துடன் இணையாதவனோ தன் முயற்சிகளின் பயன்களில் பெருவிருப்புற்று சிக்கிக் கொள்கிறான்.
सर्वकर्माणि मनसा सन्न्यस्यास्ते सुखं वशी नवद्वारे पुरे देहि नैव कुर्वन्न कारयन्।
உடல் கொண்ட ஆன்மா தன் இயற்கையை கட்டுப்படுத்தி மனதால் எல்லா செயல்களையும் துறந்து விடும்போது 9 கதவுகளை கொண்ட நகரில் செய்யாமலும் செயற்காரணமாகாமலும் இன்பமாய் வசிக்கின்றான்.
ந கர்த்ருத்வம் ந கர்மாணி லோகஸ்ய ஸ்ருஜதி பிரபுஹ ந கர்ம ஃபலசம்யோகம் ஸ்வபாவஸ்து பிரவர்த்ததே.
உடல் கொண்ட தனது உடல் நகரத்தின் நாயகனான ஆத்மா செயல்களை உண்டாக்குவதுமில்லை, எவரையும் செயல்பட தூண்டுவதுமில்லை, செயல்களின் பலன்களையும் உண்டாக்குவதில்லை. இவையெல்லாம் ஜட இயற்கை குணங்களால் நடிக்கப்படுபவையே.
நாதத்தே கஸ்யசித் பாபம் ந சைவ சுக்ருதம் விபுஹ அஜ்ஞானேனாவிருதம் ஞானம் தேன முஹ்யந்தி ஜந்தவஹ.
எவரது பாவ புண்ணியத்தையும் பரமாத்மா ஏற்பதுமில்லை. இருப்பினும் தங்களது உண்மை ஞானத்தை மறைக்கும் அஞ்ஞானத்தாலேயே ஆத்மாக்கள் மயங்குகின்றன.
ஞானேன து ததஜ்ஞானம் யேஷாம் நாசிதமாத்மனஹ தேஷாம் ஆதித்யவஜ்ஞானம் பிரகாசயதி தத்பரம்.
இருப்பினும் அஞ்ஞானத்தை அழிக்கும் ஞானத்தால் ஒருவன் பிரகாசப்படுத்தும் போது பகல் நேரத்தில் சூரியன் எல்லாவற்றையும் வெளிச்சப்படுத்துவது போலவே அவனது ஞானம் எல்லாவற்றையும் வெளிப்படுத்துகின்றது.
தத்புத்தயக ததாத்மானக தன்னிஷ்டாக தத்பராயணாக கச்சந்தி அபுனராவ்ருத்திம் ஞான நிர்தூத கல்மஷாக.
அறிவு, மனம், நம்பிக்கை இவற்றை பரத்தில் நிலைநிறுத்தி சரணடைந்தவன் ஞானத்தால் களங்கங்கள் முற்றிலும் தூய்மையாக்கப்பட்டு விடுதலை வழியில் நேராக முன்னேறுகிறான்.
வித்யா வினய சம்பன்னே பிராமணே கவிஹஸ்தினி சுனி சைவ ஸ்வபாகே ச பண்டிதாः சமதர்ஷினः.
அடக்கமுள்ள சாது, உண்மை ஞானத்தின் வாயிலாக கற்றறிந்த தன்னடக்கமுள்ள அந்தணன், பசு, யானை, நாய், நாயை தின்னுபவன் இவர்கள் எல்லோரையும் சமநோக்கில் பார்க்கின்றான்.
இஹைவ தைஹி ஜிதஹ சர்கோ ஏஷாம் சாம்யே ஸ்திதம் மனஹ நிர்தோஷம் ஹி சமம் பிரம்மா தஸ்மாத் பிரம்மணி தே ஸ்திதாஹ.
ஒருமையிலும் சமத்துவத்திலும் மனம் நிலை பெற்றவர்கள் ஏற்கனவே பிறப்பு இறப்பின் நியதிகளை வென்று விடுகின்றனர். பிரம்மத்தில் நிலை பெற்றதால் அவர்கள் பிரம்மத்தை போன்றே குற்றமற்றவர்களாய் இருக்கின்றனர்.
ந பிரஹ்ருஷ்யேத் பிரியம் பிராப்ய நோத்விஜேத் பிராப்ய சாப்ரியம் ஸ்திரபுத்திஹ அசம்மூடோ பிரம்மவித் பிரம்மணி ஸ்திதஹ.
விரும்பியவற்றை அடைவதால் மகிழ்வும் விரும்பாதவற்றை அடைவதால் துயரமும் கொள்ளாமல் சுய அறிவுடனும் மயங்காமலும் இறை விஞ்ஞானத்தை அறிபவனாகவும் இருப்பவன் உன்னதத்தில் நிலை பெற்றவனாக அறியப்படுகிறான்.
பாஹ்யஸ்பர்ஷேஷு அசக்தாத்மா விந்ததி ஆத்மனி யத் சுகம் ச பிரம்மயோகயுக்தாத்மா சுகம் அக்ஷயம் அஷ்ணுதே.
இத்தகு விடுதலை பெற்ற ஆத்மா ஜடப்புலன் இன்பங்களாலும் புறப்பொருட்களாலும் கவரப்படுவதே இல்லை. ஆனால் தன்னுள்ளே இன்பத்தில் திளைத்து ஆள்பவனாயிருக்கின்றான். இவ்விதமாக பரத்தில் கருத்து செலுத்துவதால் அளவற்ற இன்பத்தை தன்னுணர்வு உடையோன் அனுபவிக்கின்றான்.
ये हि संस्पर्शजा भोगाः दुःखयोनय एव ते। आद्यन्तवन्तः कौन्तेय न तेषु रमते बुधः।
துன்பங்களுக்கு மூலமான ஜடப்புலன்களின் விஷயத் தொடர்பில் அறிவுடையோன் பங்கு கொள்வதில்லை. குந்தி மகனே, இத்தகு இன்பங்களுக்கு ஆரம்பமும் முடிவும் இருப்பதால் அறிவுடையோன் இவற்றில் ஆர்வம் கொள்வதில்லை.
शक्नोति हैव यः सोढुम् प्राक्शरीरविमोक्षणात् कामक्रोधोद्भवम् वेगम् स युक्तः स सुखी नरः.
தற்போதைய உடலை நீக்கும் முன்பு ஒருவனால் ஜடப்புலன்களின் உந்தல்களை பொறுத்து கொள்ளவும் ஆசை, கோபம் இவற்றை கட்டுப்படுத்தவும் முடிந்தால் அவனே யோகியாவான். அவன் இவ்வுலகில் மகிழ்ச்சியுடன் இருப்பான்.
योऽन्तः सुखो अन्तरारामः तथान्तर्ज्योतिरेव यः स योगी ब्रह्मनिर्वाणम् ब्रह्मभूतोऽधिगच्छति।
எவனொருவன் தனக்குள் இன்பமடைபவனாய், தனக்குள் செயற்படுபவனாய் உள்ளே மகிழ்ந்து ஒளி வீசுகின்றானோ அவனே உண்மையில் முழு யோகியாவான். பரத்தில் விடுதலை பெற்று அவன் பரத்தையே அடைகின்றான்.
लभन्ते ब्रह्मनिर्वाणम् ऋषयः क्षीणकल्मषाः छिन्नद्वैधा यतात्मानः सर्वभूतहिते रताः।
இருமை, ஐயம் இவற்றினின்றும் அப்பாற்பட்டவன் மனம் உள்நோக்கி ஈடுபட்டு எல்லா உயிர்களின் நலத்திற்குமாய் பாடுபட்டு பாவங்களிலிருந்து விடுபட்டு பரத்தில் விடுதலை பெறுகிறான்.
कामक्रोध वियुक्तानां यतीनां यतचेतसाम् अभितो ब्रह्मनिर्वाणं वर्तते विदितात्मनां।
புலன் இச்சைகளிலிருந்தும் கோபத்திலிருந்தும் விடுபட்ட தன்னுணர்வும் தன்னொழுக்கமும் நிறைந்த தொடர்ந்து முழுமைக்காய் பாடுபடும் சாதகன் விரைவிலேயே பரத்தில் விடுதலை அடைகிறான்.
ஸ்பர்ஷான் கிருத்வா பஹிர்பாஹ்யான் சக்ஷுஷ்சைவாந்தரே ப்ருவோஹ பிராணாபானௌ சமௌ கிருத்வா நாசாப்யந்தரசாரிணௌ யதேந்திரியமனோபுத்திஹ முனிஹ மோக்ஷபராயணः விகதேச்சாபயக்ரோதோ யः சதா முக்த ஏவ சக.
எல்லா புறப்புலன் விஷயங்களையும் வெளியே நிறுத்தி, புருவ மத்தியில் கண்களையும் பார்வையையும் நிறுத்தி, நாசிக்குள் உள் வெளி சுவாசங்களை நிறுத்தி, மனம், புலன்கள், அறிவு இவற்றை கட்டுப்படுத்தி ஆன்மீகன் ஆசை, பயம், கோபம் இவற்றினின்றும் விடுபடுகிறான். இந்நிலையில் எப்போதும் நிரந்தரமாயிருப்பவன் நிச்சயமாய் விடுதலை அடைந்தவனே.
भोक्तारं यज्ञतपसां सर्वलोकमहेश्वरं सुहृदं सर्वभूतानां ज्ञात्वा मां शान्तिमृच्छति.
எல்லா யஜ்யங்களுக்கும் தவங்களுக்கும் இறுதி லட்சியமாகவும், எல்லா கிரகங்கள் மற்றும் தேவதைகளின் பரம ஈஸ்வரனாகவும், எல்லா ஜீவன்களின் உற்ற நண்பனாகவும் என்னை அறிந்து சான்றோர் ஜடத்துயரங்களிலிருந்து விடுபட்டு அமைதி பெறுகின்றனர்.
ॐ तत्सदिति श्रीमद्भगवद्गीतासु उपनिषत्सु ब्रह्मविद्यायां योगशास्त्रे श्रीकृष्णार्जुनसंवादे कर्मसन्न्यासयोगो नाम पञ्चमोऽध्यायः.